மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? அந்த காலத்தில் மக்களே, 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கிடைத்தது. ஏன் தெரியுமா? பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் அவர்கள் பேரில்தான் இருக்கும் இறுதி காலம் வரை. ஆனால் இப்போ உள்ளவர்கள் வயதானவர்களை செல்லா காசாக நினைத்து தூக்கி எறிந்து விடுகிறார்கள். மற்றவர்கள் மட்டுமல்ல, பெற்ற பிள்ளைகளும் கூட. சொத்துக்களை எல்லாம் தன் பேரில் மகன் எழுதி வாங்கி கொண்டு தாய் தந்தையை வீட்டை விட்டே விரட்டி விடுகிறான். காலம் அப்படி போய்க்கொண்டே இருக்கிறது. இதற்கு மகன் சொல்லும் பொய்க்காரணம் என்ன தெரியுமா? இதற்கெல்லாம் மருமகள் தான் காரணம். நான் என்ன செய்வது தாய் தந்தையை? என்ன தந்திரம்! பிள்ளைகளே, மகன்களே, மருமகள்களே, உங்களை பெற்றவர்கள் எப்படியெல்லாம் வளர்த்திருப்பார்கள். உங்களை வயிற்றில் சுமந்த காலத்திலிருந்து, உங்களை படிக்க வைத்த காலத்திலிருந்து, உங்களை சோறு போட்டு வளர்த்து, உங்களை பெரிய ஆளாக ஆக்கி, உங்களுக்கு நல்ல வேலை வாங்கி கொடுத்து, பெண் பிள்ளையாக இருந்தால் நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்து, அந்த திருமணம் செய்து கொடுக்கும் வரை எவ்வளவு பணங்களை கரைத்திருப்பார்கள் உங்கள் பெற்றோர்கள். எத்தனை லட்சங்கள் கரைந்திருக்கும் நினைத்து பாருங்கள். பெற்றோரின் சொத்துக்கள் கிடைக்காமலா சொந்த வீட்டில் இருக்கிறீர்கள்? பெற்றோர்கள் இல்லாமலா நீங்கள் வந்தீர்கள்? உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். பெற்றோர்கள் இல்லாமல் யாரும் பிறப்பதில்லை. பெற்றோர்களை வீட்டை விட்டு விரட்டிய ஈவு இரக்கமில்லாத ஜென்மங்களுக்கு மட்டும்தான் இதை சொல்கிறேன். நல்ல பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெற்றோரை தெய்வமாக நினைக்கிறார்கள். பெற்றோருக்கு பணிவிடைகள் செய்கிறார்கள். அவர்கள் பணத்தை எதிர்பார்க்க மாட்டார்கள், பாசத்தை எதிர்பார்க்கும் பிள்ளைகள். அவர்கள் எங்கே? உங்களுடைய சுயநல குணம் எங்கே? என்ன பிள்ளைகள்! பெற்றோர்களிடம் பாசத்தை கொட்டுங்கள். அப்பொழுதுதான் தொட்டதெல்லாம் துலங்கும், கைப்பட்டதெல்லாம் விளங்கும். பெற்றோரின் வயிறை எரிய விடாதீர்கள். அவர்கள் எரிந்தால் அதை நான் என் வாயால் சொல்ல வேண்டாம், அதை கடவுள் சொல்லுவார்.
முள்ளுக்கு இருக்கும் திறமை கூட அந்த வயதான பெற்றோர்களுக்கு இல்லையே என்று தோன்றுகிறது. தெரியாமல் காலால் மிதித்துவிட்ட நம்மை அந்த முள் கூட கையால் எடுக்க வைக்கிறது குனிந்து. அந்த திறமை கூட அந்த பெற்றோர்களுக்கு கிடையாது. பாவம், அப்பாவிகள். பெற்றோர்களிடம் பாசத்தை கொட்டுங்கள். வயதான பெற்றோர்களிடம் பணிவாக நடங்கள், அன்பாக நடங்கள். அதுவே நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் அழகான பாடம். பாசத்தை தேடுங்கள், வெற்றி கிடைக்கும். பொறுமையை தேடுங்கள், மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பை தேடினால்தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.